கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே அலங்கார தேவதையே வனிதாமணி இசை கலையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழ கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும் கரங்கள் ണിക്ക വിണൈ താങ്കും അരുജാന കലം ഒിൽ ജപൈ വിളങ്ങും അരു കലം ഒിൽ ജപലൈ വിളങ്ങും ശ്രുതിോടു പാവ സ്വര ഞാനം ശ്രുതിയോടു അയപ സ്വര ഞാനം സരസ്വതി മാതാവും வீணையில் எழும் கானம் கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம் வீணையில் எழும் நாதம் தேவி உன் வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரவாகம் வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரவாகம் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வேண்டினேன் உனைப்பாட தருவாய் சங்கீதம் வேண்டினேன் பாட தருவாய் சங்கீதம் நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே சரஸ்வதி மாதா கி ஜெய்